ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், தமிழகத்தில் பஞ்சு மிட்டாய் விற்பனைக்கு தடை செய்யப்பட்டுள்ளார்களா? அட ஆமாங்க. பஞ்சு மிட்டாய்கள் குழந்தைகளையும் பெரியவர்களையும் கவரும் ஒருவித இனிப்பு பொருள். சர்க்கரை பாகினால் ஒரு இயந்திரத்தின் மூலம் செய்யப்படும் இந்த மிட்டாயை மொத்தமாக அழுத்தினால் மிகவும் சிறிய அளவிலேயே மிட்டாய் வந்துவிடும். இந்த சிறிய அளவுதான் இயந்திரத்தின் மூலம் பஞ்சு போல் பெரியதாக இருக்கின்றது. இதில் ரசாயனம் இருப்பதாக கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. மேலும் இந்த பஞ்சு மிட்டாய் நிறைய சாப்பிடுவதால் இருமல் ஏற்படும். இந்த நிலையில் புதுவை கோரிமேடு பகுதியில் விற்பனை செய்யப்பட்ட பஞ்சு மிட்டாய்களில் ரோடமைன் பி என்கிற உடலுக்கு கேடு விளைவிக்கும் ரசாயனம் இருப்பது கண்டுபிடிக்கப்பட்டது. இதை உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் ஆய்வு செய்தபோது இந்த ரசாயனம் புற்றுநோயை உருவாக்கும் என தெரிய வந்தது. இதேபோல் தமிழகத்தில் மெரினாவில் விற்பனை செய்யப்படும் பஞ்சு மிட்டாய்களை பறிமுதல் செய்த உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் கிண்டியில் உள்ள உணவு பகுப்பாய்வு கூடத்திற்கு பரிசோதனைக்கு அனுப்பி வைத்தார்கள். பரிசோதனையில் இந்த பஞ்சு மிட்டாயிலும் ரோடமைன் பி என்கின்ற ரசாயனம் இருப்பது தெரிய வந்தது. பச்சை, ஊதா, பிங்க் நிறங்களை கொண்டு வர பல்வேறு நிறமிகள் சேர்க்கப்படுவதாக உணவு பாதுகாப்புத்துறை எச்சரிக்கை விடுத்துள்ளது. இதனால் தமிழகத்தில் கலர் வகை பஞ்சு மிட்டாய் விற்பனைக்கு தடை விதிக்கப்படுவதாக மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன் அவர்கள் அறிவித்துள்ளார்கள். அதேபோல் சுப காரியங்களில் வாசலில் வைத்திருக்கும் பஞ்சு மிட்டாய் தயாரிப்புக்கும் தடை விதித்துள்ளார்கள். இதை தொடர்ந்து சாப்பிட்டால் குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை அனைவருக்குமே புற்றுநோய் ஏற்படும் அபாயம் இருப்பதாக அரசு அறிவித்துள்ளது. இதற்கான அறிகுறிகள் இருமல், குறிப்பிட்ட இடங்களில் வலி ஏற்படுதல், வாந்தி, மயக்கம் போன்ற பல காரணங்கள் கூறப்படுகிறார்கள். இந்த தடையை மீறியும் பஞ்சு மிட்டாய் விற்பனை செய்யப்பட்டால் கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று தமிழக அரசு எச்சரிக்கை விடுத்துள்ளது. நன்றி.